இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பெரியார் பிறந்த நாள், பெரியார் நினைவு நாள், அம்பேத்கர் பிறந்த நாள், அம்பேத்கர் நினைவு நாள், இந்த மாதிரி கீழ் வெண்மணி நாள், இதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் கூடணும்னா நாட்டு நடப்பு என்ன, நம்ம கடந்த கால வரலாறு என்னன்னு தெரிஞ்சிடலாம். நம்ம ஊருக்கு இந்த ரோடு முதல்ல மண் ரோடாக தான் இருந்திருக்கும். தார் ரோடு வரதுக்கு யார் பாடுபட்டோன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஊருக்கு பள்ளிக்கூடம் கிடையாது. இங்கேருந்து கலசப்பாக்கம் தான் பள்ளிக்கூடம். அதை விட்டால் அந்தாண்ட இருக்கும் எங்கன்னா ஒரு கலசப்பாக்கம் தான். இங்கேருந்து நடந்து போகணுன்னால நம்ம தாத்தா காலத்துலாம், அப்புறம் அப்பா காலத்தில் போலூரில் பள்ளிக்கூடம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காலத்தில் கரைப்பூண்டியில் பள்ளிக்கூடம் வந்திருக்கும். இல்லைங்களா? பள்ளிக்கூடத்துக்காக யார் பாடுபட்டான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அதை அனுபவிக்கிறோம் இன்றைக்கி. அப்போ நம்ம கடந்த கால வரலாறு நமக்கு தெரியணும், நம்ம எப்படி ஒற்றுமையாக இருக்கணும்னு தெரியணும், நம்ம யாருன்னு முதல்ல நமக்கு தெரியணும் இல்லைங்களா? நம்ம யாருன்னு முதல்ல தெரியணும்ல. நம்ம யாருன்னு சொன்னால் உழைக்கிற ஜனங்க. உழைக்கிறவங்கன்னா யார்? ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுறவங்க. நிலத்துல நிலம் இருக்குது, அவர்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கரா நிலம் இருக்குது, இல்லை ஐம்பது ஏக்கரா நிலம் இருக்குது. அவர்கிட்ட விதை நெல் இருக்குது, நாற்றுக்கால் ஓட்டுறது எல்லாமே இருக்குது, ஏற்கலப்பு எல்லாமே இருக்குது. அதில் ஒருத்தர் உழவு பண்ணாதானே அது சேடையாக மாறும், உழுதாதானே அது புழுதியாக மாறும். அந்த உழுத விவசாயம் இருக்கிறான்ல, அந்த வெறும் மண்ணை பண்படுத்துறான்ல, ஒரு உழைப்பை செலுத்துறான். அப்போ உழைப்பை செலுத்தும் போது தான் அங்கே விதைக்க முடியுது, ஒரு கள்ளக்கொட்டை போட முடியுது, ஒரு நடுவு நட முடியுது. இப்போது வெறுமனே மண்ணாக இருந்தால் மண்ணாக தான் இருக்கும் காலத்துக்கும். அதில் உழை உழைப்பு சேருது, சேர்ந்ததுக்கப்புறம் விளைச்சலாக மாறுது. இந்த விளைச்சலாக மாறும்போது அது ஒருத்தனு கையிலுக்கு மட்டும் போய் சேருது, உழைச்சலும் கூலி மட்டும் தான் வருது. இந்த கூலி மட்டும் நம்ம காலத்துக்கு வாங்குறதால தான் இன்றைக்கி நம்ம மகளிர் குழு கட்டி கிடக்குறோம் காலத்துக்கும். இப்போ ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுற இடத்துல நம்ம உழைப்பாளர் கூட்டம் இருக்குது. இப்போது ஒரு மண் இருக்குது, ஈஸியாக புரியும். மண் இருக்குது, கொட்டி வச்சு மண் ஏரியிலேருந்து மண் எடுத்து வந்து ஒரு ஒரு லோடு மண் எடுத்து வந்துருக்காங்க. அந்த மண்ணை அப்படியே கொட்டி வச்சிருக்கும். எத்தனை நாளும் கொட்டி வச்சா தான் இருக்கும், எத்தனை கொட்டி வச்சா அப்படியே தான் இருக்கும். மழை பெஞ்சா அது அப்படியே உருகி ஓடும். பசங்க விளையாடுனா எல்லாமே சதுரம். கொட்டி வச்ச மண் என்னைக்காலும் அப்படியே கொட்டி தானே இருக்கும்.
ஆமா, அப்படியே தான் இருக்கும்.
அதில் எதுவுமே ஆகாது.
களை அது களை கொடுக்காது.
அது அதை திட்டமாக ஊற்றி கொண்டு வந்து போட்டு குழப்பி அதை கட்டில் போட்டு எடுத்தால் கல்லாக மாறுது. இந்த பச்சை கல்லாக மாறுதா? பச்சை கல்லுக்கு அப்படியே விட்டா மழை பெஞ்சா அதுக்கு மொத்தம் காலி. அடுத்த நாள் என்ன பண்ணுறான், வந்து சீவுறான். அதை அவன் தன்னுடைய உழைப்பை செலுத்துறான். கை ரேகை கழுவி அந்த உழைப்பை ஒரு க கத்தி மாதிரி வச்சுக்கிட்டு அதை சீவுறான். சீவி அடுக்கிறான். மழை வராமல் தார்பாய் போட்டு மூடுறான். தார்பாய் போட்டு மூடலன்னா மொத்த கல்லு காலி, எல்லாம் பச்சை கல். அப்புறம் சூளையில் வைக்கிறான், அதுக்கு விறகு தேடுறான், அதை வச்சு கொளுத்துறான். இப்போ ஒரு கல் ஆறு ரூபாய் ஏழு ரூபான்னு விற்கிறான். வெறும் காலில் உழைச்சிட்டு போன மண்ணுக்கு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் மதிப்பு எப்படி கூடுச்சு?
நம்மளுடைய உயர்
பொருளை இன்னொரு பொருளாக மதிப்பு கூட்டுற இடத்துல நம்ம உழைப்பாளி கூட்டம் இருக்குது. ஒரு தகரம் வெறும் தகரமாக இருக்குது, அது காலில் கையில் காலில் போட்டால் அடிபடும். ஆனால் அதை ஒரு முறமாக மடிச்சுட்டா ஒரு குப்பை வர்றதுக்கு பயன்படும், ஒரு பெருக்கிறதுக்கு பயன்படும் இல்லைங்களா?
மொறப்படி. ம்.
காற்று ஆற்றோரம் வந்து நிறைய வேலி இருக்குது, இந்த தர்ப்பெல்லாம் வளருது, அதை ஒன்றா சேர்த்து கட்டினா ஒரு தொடப்பமாக மாறுது.
ஆ.
வெறும் தர்ப்பம் தான் தர்ப்பம் தான், அது அப்படியே அழுகி மண்ணாக வீணாக போயிடும். அதை எடுத்து முடிஞ்சா பாருங்க, முத முதல் தொடப்பத்தை ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பாருங்க, முத முதல் ஒருத்தன் முறத்தை மடிச்சான் பாருங்க, முத முதல்ல அந்த செங்கல்ல செங்கல் ஆக்க முடியாது, வெறும் பச்சை கல்லில் தான் முதல்ல வீடு கட்டிருப்பான் நமக்கு தெரிஞ்சே.
ம்.
அப்புறம் தான் சுட்ட கல்லில் வீடு கட்டினான். அப்போ இன்றைக்கி ஆலோ பிளாக் கல் வந்துருச்சு.
ம்.
அறிவு வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது, ஆனால் நம்ம வாழ்க்கை தரம் அப்படியே இருக்குது, அதில் ஒரு முன்னேற்றமே வர மாட்டேங்குது.
அப்படியே தான் இருக்குது.
இவ்வளோ அறிவு வளர்ச்சி, செல்ஃபோன் வச்சுட்டு வீடியோவிலே பேசலாம், அமெரிக்காவில் இருக்கிற பிள்ளையோட இன்றைக்கி வீடியோவில் பேசலாம், அப்போ சாவுக்கே வர மாட்டேங்கிறான், வீடியோவில் காமிடான்றான்.
ம்.
அவ்வளோ ஒரு மனிதத்தன்மையற்று போயிட்டுருக்கிற இந்த சமுதாயத்தில் நாம் இவ்வளோ அறிவியல் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு சமுதாயத்தில் இன்றைக்கும் நாம் வந்து கடனுக்கு தான் அலைஞ்சிட்ருக்கணும், கடனை கட்டிட்டு தான் வாழறோம்னு சொன்னால் எங்கேயோ ஒரு கோளாறு இருக்குது. இப்போ நாம் எல்லாம் ஒன்று ஒற்றுமையாக நின்னோம்னு சொன்னால் இந்த உழைப்பாளர் கூட்டம் ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுற கூட்டம், ஒரு பொருளின் மதிப்பை இன்னொரு பொருளாக மதிப்பு மதிப்பு உயர்த்துற கூட்டம், இந்த கூட்டம் நாம் ஒற்றுமையானோம்னு சொன்னால் எதையுமே இந்த உலகத்தில் சாதிக்க முடியும்.
மாற்ற
அப்படி வந்து விவசாயிகள் வந்து அறுபத்தி எட்டாம் வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் அவங்க வந்து நம்ம அரைப்படி நெல்லுன்னு பேசும்போது சொல்கிறோம், ஒரு புடி நெல் தான் கூடுதலாக கேட்டுக்கிறாங்க. ஏற்கனவே கொடுக்குறத விட ஒரு புடி நெல் கூடுதலாக கொடு, கூலியா கூலி உயர்த்தி கொடுங்க, பத்தலை நீ கொடுக்குற குழந்தை குட்டிங்களுக்கு எனக்கு கஞ்சி ஆக்கி ஊற்று பத்தலைன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவன் சங்கமாக வரானே, இவன் சகப்பு கொடி பிடிக்கிறானே, போராட்டம் பண்ணுறானே, இவன் வந்து கொடி பிடிக்கிறானேன்றதுக்காக விரட்டிட்டு வரான், அடிக்கிறதுக்கு விரட்டிட்டு வரான்.
தோத்துட்டான்.
பயந்து போய் ஒரு வீட்டில் போய் சேர்றாங்க ஒரு நாற்பத்தி நாலு பேர், ஒரு பெரிய குடிசை வீட்டில். ஒரு குழந்தை கை குழந்தையோடு இருக்குது, கை குழந்தையும் கூட இருக்குது. வெளியே உள்ளே போய் கழுத்தாப்பு போட்டுட்டாங்க, வெட்ட விடாருங்களே வரானுங்க அடிக்க வரானுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் கழுத்து தாப்பை போட்டிருந்தோம். இவன் வெளியே தாப்பை வந்தவனுக்கு வெளியே தாப்பை போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்துட்டானுங்க. கொளுத்துட்டு சரி நம்ம தான் உள்ளே மாட்டிக்கிட்டோம், இந்த குழந்தையாச்சும் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த கூரையை பிச்சுட்டு ஒரு குழந்தைய தூக்கி ஒரு தாய் வந்து வெளியே போடுறாங்க. அந்த குழந்தை இவனுக்கு பார்த்துட்டு மறுபடியும் தூக்கி அந்த தீயிலே போடுறானுங்க. அவ்வளோ ஒரு கொடிய ஒரு சம்பவம் நடந்தது தான் இது. இன்னைக்கு வந்து கிறிஸ்துமஸ் நாள், மிக உன்னதமான ஒரு விழா, இயேசு கிறிஸ்து பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
அந்த மகிழ்ச்சியான நாளில் கூட உலகமே ஒரு துக்கத்தில் மூழ்கிய ஒரு நாளையும் நாம் நினைவு கூறணும் அப்படின்றது தான் இங்கே வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு வெற்றிகரமாக ஆக்குனதுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம அந்த மாதிரி அடிக்கடி முக்கியமான நாட்களில் சந்திப்போம். மகளிர் நாள் இருக்குது, உழைக்கும் மகளிர் நாள் மார்ச் எட்டு, அந்த மாதிரி நாட்களில் அம்பேத்கர் பிறந்த நாள், அம்பேத்கர் நினைவு நாள், மார்க்ஸ் பிறந்த நாள், எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் நீங்களாக சொன்னாலும் சரி, நாங்கள் வந்து சொன்னாலும் சரி, இந்த மாதிரி உங்களுடைய ஆதரவோட நம்ம மக்கள் சக்தியாக நம்ம ஒரு ஒன்றுபட்ட சக்தியாக நம்ம மாறணுன்றது தான் உங்கள் முன்னாடி. இது கட்சி அரசியல் கட்சி கிடையாது, இது மக்களுக்கான விடுதலைக்கான போராடுற அமைப்பு தான் இது.
என்ன விஷயம்?
அதனால் எந்த தனி நோக்கமும் அதில் உள்ளக்கல்ல கிடையாது. உங்களுக்கு பேசும்போதே தெரிஞ்சிருக்கும், நம்ம பேசும்போது நம்ம என்ன கருத்தில் சொல்கிறோம், நம்ம அறிவு பெறணும், நாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையின் மூலமாக நம்ம எல்லாத்தையும் சாதிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வேலை தான் இது. சரிங்களா? மெழுகுவர்த்தி ஏற்றி எல்லாரும் இப்போ அஞ்சலி செலுத்தணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.